ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக!
அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் வணக்கம், அன்பான வணக்கம். நமது மாநில பொதுச் செயலாளர் திரு மோகன் அவர்களிடமிருந்து வேறு யாரோ அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு. அதில் தலைப்பு வந்து சுற்றுக்கு விடுக, அவசரம், ஓய்வூதியர்கள் கவனிக்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பேன் கார்டு இணைப்பு சம்பந்தமாக பல செய்திகள் வந்து கொண்டே உள்ளன. முதலில் தங்களுடைய ஏப்ரல் 2024 மாத ஓய்வூதிய ஸ்லிப்பை பரிசோதியுங்கள். அதில் ஏற்கனவே பேன் எண் இணைத்ததற்கான பதிவு இருப்பின் மீண்டும் கருவூலம் செல்ல வேண்டாம். ஓய்வூதிய ஸ்லிப்பு பெற வழிமுறை அது எப்படின்னு சொல்கிறார். தங்களுடைய ஆண்ட்ராய்டு அலைபேசியில் ப்ளே ஸ்டோருக்கு சென்று களஞ்சியம் என்ற ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ளவும். இதில் பிபிஓ எண்ணை பதிவு செய்து கொண்டு பின் எண்ணை பெற்று லாகின் செய்த பின் ரிப்போர்ட்ஸ் என்ற பகுதியை டச் செய்து ஏப்ரல் 2024 மாத ஓய்வூதிய ஸ்லிப்பை கோரி பெற்று அதில் பேன் எண் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளவும். பாயிண்ட் நம்பர் 2, மேற்படி ஸ்லிப்பில் பேன் எண் இல்லாதவர்கள் மட்டும் கருவூலத்திற்கு நேரில் சென்றோ அல்லது இமெயில் மூலம் அனுப்பி வைக்கலாம். பாயிண்ட் நம்பர் 3, குடும்ப ஓய்வூதியர்களுக்கு வருமான வரி பிடித்தம் கிடையாது. 4, பதட்டமில்லாமல் நிதானமாக ஓய்வூதியர்கள் இதனை அணுகுமாறு வேண்டுகிறோம். இது நமது ஜெனரல் செக்ரட்டரி அவர்களுக்கு யாரோ அனுப்பிச்சிருக்கிறாங்க, அதை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணியிருக்காருங்க. இன்றைக்கு தான் இந்த செய்தி வந்தது. அதனால் எல்லாருமே களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சம் கன்வர்சண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு லாகின் பண்ணி உள்ளே போக தெரியுது. அதுக்கு வந்து யூடியூப்பில் நிறைய பேர் போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. களஞ்சியம் ஆப் அப்படின்னு யூடியூப் போனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து எப்படி செய்முறை, எப்படி உள்ளே லாகின் பண்ணி என்ன டிஜிட் நம்பர் கொடுக்குறது, 4 டிஜிட் நம்பர் எப்படி கொடுக்குறது, டேட் ஆஃப் பர்த்தை எப்படி என்டர் பண்ணி உள்ளே நுழையிறது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதில் உள்ளே போயிட்டிங்கன்னா நம்மளை பற்றி டீட்டெயில்ஸு எல்லாமே நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தகுந்த மாதிரி ஏற்கனவே ட்ரெஷரியில் என்ன இருக்கோ அதுதான் நம்மளை பொறுத்த மட்டும் அந்த களஞ்சியம் ஆப்பில் வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம பார்த்துக்கிற மாதிரி விசிபிலிட்டி எல்லாம் இருக்குது. அதில் ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மந்த்லி அந்த இந்த மாதம் என்ன, ஏப்ரல் மாதம் என்ன நம்ம பென்ஷன் வாங்கினோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதில் வந்து இந்த பேன் கார்டு இணைத்தது சம்மந்தமாக விஷயங்கள் தெரியும். அப்படி ஏப்ரல் மாத பென்ஷன் ஸ்லிப்லேயே நீங்கள் பேன் கார்டு நம்பர் அட்டாச் பண்ண நம்பர் வந்துருந்துச்சுன்னா நீங்கள் கருவூலத்திற்கு செல்ல வேண்டாம். ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான். இன்று வந்து தேதி வந்து 14/5/2024 செவ்வாய்க்கிழமை. இன்று தினமலர் பத்திரிகையிலையும் வந்திருக்கு. நாளைக்குள் இந்த 15/5/2024க்குள் கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட கருவூலத்தில் நீங்கள் இதையெல்லாம் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு ஓய்வூதியர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை சென்னையிலிருந்து வெளியிட்டதை மாநில கருவூலத்துறை கணக்கர் வெளியிட்டதை அப்படியே வெளியிட்டிருக்காங்க. அதுலேயும் இதே செய்தி உள்ளது. அதனால் நம்ம களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எங்கே போக வேண்டியதில்லை. நீங்கள் எந்த கருவூலத்தின் மூலமாக ஓய்வூதியம் பெறுகின்றீர்களோ அங்கு செல்ல வேண்டிய கட்டாயமே கிடையாது. நமக்கு அலைச்சல் மிச்சம், வெயிலில் அலைஞ்சிட்டு தெரிய வேணாம், என்னடா நாளைக்கு ஒரு நாள் மாத்திரம்தான் இருக்கேன்னு இந்த நினைப்பை தவிர்க்கிறதுக்கு, ஐயா என்கிட்ட வந்து பட்டன்ஸ் ஃபோன் தான் இருக்குது, நான் என்ன பண்ணுறது, உங்கள் மகன்கிட்ட கேளுங்க, ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் இப்போ வச்சுருக்க யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இல்லை மகள்கிட்ட கேளுங்க, காலேஜ் படிப்பாங்க, இல்லை வேலை உத்தியோகம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இல்லையா இன்றைய தேதிக்கு பேராண்டி இருக்கார் இல்லையா, பேராண்டி பேத்தி பொண்ணு, அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து they are more conversant. இந்த மொபைல் அப்ளிகேஷனை பொறுத்த மட்டும் மொபைலுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு நோண்டி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறது இன்றைய தேதியில் நல்ல இந்த காலேஜில் படிக்கிற பையங்க பொண்ணுங்க, அதே மாதிரி ஹைஸ்கூல் படிக்கிற ஸ்டேஜுக்கு 8வதுக்கு மேலே போயிட்டாலே மொபைலை நோண்ட வழக்கம் எல்லா குழந்தைகள்ட்டையுமே இருக்குது. அவங்கள் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யார் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருக்கிறாங்களோ அந்த மொபைல் நம்பர் மூலமாக, மொபைல் மூலமாக நீங்கள் களஞ்சியம் ஆப்பை இலகுவாக டவுன்லோட் செய்து கொள்ளலாம். ஐயா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கியா, நீங்கள் நேராக யூடியூப் போங்க, யூடியூப்பில் களஞ்சியம் ஆப் டவுன்லோட் செய்வது இல்லை களஞ்சியம் ஆப் அப்படின்னு போட்டாலே அரசாங்கத்தோட IFHRMS அப்படிங்கிற போட்டு களஞ்சியம் ஆப் அப்படின்னு போட்டு ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்கிறார். இது என்ன மாதிரி செய்யுங்க, இது என்ன மாதிரி செய்யுங்க, அதை இப்படி செஞ்சால் நீங்கள் வந்து லாகின் பண்ணிடலாம், லாகின்ல ட்ரபிள் இருக்கா, அதுக்கு என்ன ட்ரபிள் ஷூட்டிங், அது எப்படி how to get over from the ட்ரபிள்ஸு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அவர் தன்னுடைய அந்த வீடியோ காணொலியில் இது பற்றி நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதனால் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை முயற்சி பண்ணிவிட்டு இன்றைக்கு கூட ஓய்வு பெற்ற ஒரு டிப்டி கலெக்டர் ஒரு லேடி அம்மா மதியம் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொல்கிறீங்க இந்த களஞ்சியம் ஆப் எதில் சார் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ப்ளே ஸ்டோர் போங்கம்மா, ப்ளே ஸ்டோரில் போய் களஞ்சியம்னு டைப் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது டவுன்லோட் ஆகும். அப்புறம் இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க உங்கள் மொபைலில். அதுக்கப்புறம் நீங்கள் உள் நுழையிறதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ் லாகின் பண்ணுறதுக்கு எல்லாம் இருக்குது. அதன்படிக்கு அதில் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அகெயின் பழையபடி ஒரு மணி நேரம் கழித்து அவங்க லைனில் வந்தாங்க. வந்து, சார் லாகின் பண்ணுறதுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அது ஒன்றுமே இதில் செயல்படுத்த முடியலையே அப்படின்னு கேட்டாங்க. அவங்க கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. ஏம்மா விட்டு விட்டு 2-3 வாட்டி நீங்கள் ஒரு எப்படியும் ஒரு 15 நிமிஷம் இடைவெளியில் நீங்கள் திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எப்படியும் அரை மணி நேரத்துக்குள்ளே அரை மணி நேரம் அதிகபட்சம். அதனால் வந்து நீங்கள் இந்த இலகுவான முறையை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லையா நேராக இதுக்கு யூடியூப் போங்க. அதில் இந்த IFMRSH IFHRMS அது எப்படி இந்த பேன் கார்டு சம்மந்தமாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, எப்படி இந்த களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறது, நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள். அதில் லேட்டஸ்ட்டு வீடியோ எதுவோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து எந்த விதமான தொந்தரவும் இல்லாத அளவுக்கு இலகுவாக ஒருத்தர் சொல்லித் தர்றார். இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி செய்யுங்க, லாகின் ஆயிரும். உள்ளே போனீங்கன்னா ஒவ்வொரு ஐக்கானையும் கிளிக் பண்ணோன்னே என்னென்ன விவரமெல்லாம் காட்டும். அதில் ஒரு வருஷத்துக்குண்டான பென்ஷன் ட்ரான் பர்டிகுலர்ஸ் எடுக்கலாம். லெஃப்ட்டில் இருக்கிற ப்ராக்கெட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எந்த மாதத்துக்கு வேணும்னு கேட்கும். அந்த மாதத்துக்கு உண்டானது தனியாக டவுன்லோட் ஆகி நிற்கும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இப்படி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் என்றைக்கு நீங்கள் மஸ்டரிங் லாஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க, எப்போ next mustering day, every information is available in that app. அதனால் கவலைப்படாமல் எல்லோரும் கொஞ்சம் முயற்சி பண்ணி தங்களுக்கு தெரியலைங்கிறத பற்றி ஒரு சிறு குறையாக நினைக்க வேண்டாம். இந்த மொபைல் ஆப், மொபைலில் வந்து நோண்ட தெரிஞ்ச ஆட்கள் இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவங்க, அவங்கள்ட்ட உங்கள் ஃபோனை கொடுங்க. மொபைல் அதாவது ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருக்கிறவங்க இல்லை ஐஃபோன் வச்சுருக்கிறவங்க அதை கொடுத்தீங்கன்னா அவங்க சிம்பிளாக செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆஹா நமக்கு டவுன்லோட் ஆக மாட்டேங்குது, நம்ம லாகின் பண்ண முடியலையே, நாளைக்கு ஒரு நாள் தானே இருக்குது என்ற கவலையே வேண்டாம். யாருக்கு மொபைல் ஆப்ரேட் பண்ணுற இலகுவாக அடிக்கடி ஆப்ரேட் பண்ணுறவங்களுக்கு தெரியுமோ அவங்கள்ட்ட கொண்டு உங்கள் மொபைலை கொடுத்து ஆண்ட்ராய்டு மொபைல் அல்லது ஐஃபோன் எது இருக்கோ அவங்க தரத்துக்கு தகுந்தபடி வச்சுருப்பீங்க, அதை கொடுத்து இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த விஷயங்கள் பூரா உள்ள உங்களை பற்றியே இருக்கக்கூடிய சமாச்சாரங்கள் பூராமே அவங்க அப்லோட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சப்போஸ் நாமினேஷன் அப்படிங்கிறதுல பிளாங்காக இருக்குன்னு வைங்களேன், நாமினேஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஒரு 7-8 காலம்ஸ் வருது. யாரை நீங்கள் நாமினேட் பண்ண விரும்புகிறீங்க உங்கள் பென்ஷனுக்கு, அவரை வந்து உங்களுக்கு என்ன உறவு முறை, அவரோட நேம் என்ன, அப்படி இப்படின்னு கேட்டு 7-8 காலம் வருது. அதையெல்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு கடைசியில் அப்டேட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நாமினேஷன் ஃபைல்டு. நீங்கள் இதுக்காக எங்கே போய் செய்ய வேண்டியதில்லை, ட்ரெஸரி போய் செய்ய வேண்டியதில்லை. அதே மாதிரி தான் பேன் கார்டு இது வரைக்கும் நீங்கள் அதில் அப்லோட் ஆகாமல் இருந்துச்சுன்னா பேன் கார்டு காலத்துக்கு போய் பேன் கார்டை அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அதில் மேலே ரைட் சைடில் வருது அப்டேட் என்ட்ரிஸ், அந்த மாதிரி என்னென்ன நீங்கள் ஃபில்லப் பண்ணாமல் இருக்கீங்களோ அது பூராமே அது அப்டேட் கேட்குது. அப்டேட் பிளாங்காக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம அந்த அப்டேட் கொடுத்துட்டு எல்லா காலம்ஸுமே வந்து நிற்கிது பிளாங்காக. அதில் வந்து நமக்கு எதாவது தேவையோ அதை ஃபில்லப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்லோட் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நம்ம விஷயங்கள் பூராமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எக்ஸிட் அப்படின்னு போட்டு வெளியே வந்துட வேண்டியது. இவ்வளோ தான், பெரிய சமாச்சாரமே ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் சிரமம் எடுத்துக்கிட்டு, என்கிட்ட இப்போ காலத்தின் கட்டாயம் எல்லோரும் வந்து சார் மொபைல் ஃபோன் எதுக்கு சார், ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன்லாம் எதுக்கு சார் வாங்கணும் அப்படின்ற காலம் போக அவங்கவுங்க இண்டிவிஜுவலான பென்ஷன் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கிறதுக்காக அவங்கவுங்க மொபைல் ஃபோனில் தான் அதை பார்த்துக்கிற வசதியை இப்போ அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. ஏற்கனவே சில மொபைல்ஸ்லாம் ஆப்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அது கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. இப்போ அதை கம்ப்யூட்டரில் போட்டு தான் பார்க்கணும், இல்லாட்டா சிரமத்தெல்லாம் தீர்க்கிற விதத்தில் இந்த களஞ்சியம் ஆப்பை இப்போ வந்து அவங்க அரசாங்கம் வந்து அறிவிச்சிட்டாங்க. அந்த ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கிற வேண்டியது, மற்ற ஃபார்மாலிட்டிஸ் பூரா அதில் எப்படி எப்படி சொல்லுதோ அந்தபடி செஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்மை பற்றிய செய்திகள், நமது ஓய்வூதியத்தை பற்றிய எல்லா விவரங்களும் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஏதாவது பதிவு விவரம் இல்லாமல் இருக்கா, அதை வந்து மேலே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு இண்டிகேஷன் வருது. அதை போட்டிங்கன்னா காலம்ஸ் ஓப்பன் ஆகுது, பிளாங்க் காலம்ஸ். அதில் நீங்கள் கரெக்டான இன்ஃபர்மேஷனை ஃபர்னிஷ் பண்ணிவிட்டு அப்டேட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை அப்டேட் ஆகிக்கிறது. அப்புறம் எக்ஸிட் ஆகி வெளியே வந்துடலாம். இதான் நீங்கள் களஞ்சியம் அப்ளிகேஷன் செய்ய வேண்டியது. எனவே மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் அந்த அவருக்கு ஃபார்வர்ட் ஆகி வந்த மெசேஜையும் உங்களுக்கு வாசித்து காமிச்சாச்சு. அந்தபடிக்கு எல்லோரும் வந்து நாளை ஒரு நாள் தான் 15ஆம் தேதி, என்னடா அடிக்கடி இருந்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்காரே என்பதை நினைக்க வேண்டாம். குரூஷியல் டேட்டுன்னு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டதுனால தான் இவ்வளோ அவசரமாக செய்தி சென்றடைய வேண்டிய தூரம் அதிகம், நபர்கள் அதிகம், ஓய்வூதியர்களின் எண்ணிக்கை அதிகம். ஆனால் இங்கே உட்காந்துக்கிட்டு ட்ரெஸரியில் உட்காந்துக்கிட்டு ஒரு மீட்டிங் போட்ட உடனேயோ எல்லா இன்ஃபர்மேஷனும் எல்லாருக்கும் போயிடுறதில்ல. அஃப்கோர்ஸ் இன்றைக்கி வந்து நிறையா பேர் வந்து இன்றைக்கி பேப்பரில் பப்ளிகேஷன், தினமலரில் பப்ளிகேஷன் ஆன செய்தியை வச்சு நிறைய பேர் டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஸரியில் நிறைய கூட்டம் இருந்துச்சுன்ற மாதிரி மதுரை மாவட்ட தலைவர் கேள்விப்பட்டார். அதெல்லாம் சமாளித்து அவங்க யார்கிட்ட அந்த பேன் கார்டு இல்லாதவங்களுக்கு வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு அவங்களெல்லாம் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அது வேறு விஷயம். இருந்தாலும் நம்மை பற்றிய செய்தி நாமே கொஞ்சம் மெனக்கடலைன்னா எப்படி? அதனால் இம்மிடியட்டாக அவங்கவுங்க ஆப்பில் மொபைலில் இந்த களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு எல்லா விஷயங்களையும் தானே வீட்டில் இருந்தபடியே பார்த்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்து, இதை அவசியம் இன்று ஒரு நாள் தான் இருக்குது, நாளை ஒரு நாள் 15/5/2024 புதன்கிழமை ஒரு நாள் தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கூடுமான வரை இதை முயற்சி பண்ணி எப்படியும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உள்ளே இருக்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துட்டு நீங்களே சாட்டிஸ்ஃபை ஆகிக்கலாம். அப்பா நம்மளை பொறுத்த மட்டும் எல்லா விஷயமும் இதில் அப்லோட் ஆகி தான் இருக்குது ஏற்கனவே, ஒரு பயமும் இல்லை. நமக்கு 20% டேக்ஸ், இன்கம் டேக்ஸ் வந்து வசூல் பண்ண மாட்டாங்க, பிடிச்சிட மாட்டாங்க நம்ம பென்ஷன்லேருந்து என்ற ஒரு உறுதிப்பாட்டை நாமே ஏற்படுத்தி கொள்வதற்காகத்தான் இவ்வளோ வேலை மெனக்கெட்டு இந்த காணொலி பூராமே எல்லாருக்கும் செய்தி பரப்பப்படுகிறது என்பதை சொல்லி, நீங்கள் உடனடியாக செயல்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் இது என்பதையும் சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கம். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க, ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் வணக்கம்.